Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara, Jaya Jaya Sankara, Kanchi Sankara, Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara, Jaya Jaya Sankara, Kanchi Sankara, Chandrasekhara. Ninnai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. mahaperiyava எங்கள் mahaperiyava, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Ninai Charanadainthen என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு முறை காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பெரியவா பக்தர் வந்து பெரியவாளை பார்க்க வர்றார். பெரியவாள்கிட்ட வந்தோடனே பெரியவா கேட்குறா, நீங்க எந்த ஊர்லேருந்து வரேள் அப்படின்னோடனே இவா சொல்றா, பக்கத்துலேயே ஒரு கிராமம் அது சொல்றா. அப்ப பெரியவா சொல்றா, எல்லாத்தையும் கேட்டுட்டு உங்க ஊர்ல வந்து ராமர் பிள்ளையார் கோவில்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அப்படிங்கிறார். அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா பெரியவா இவா ஊருக்கு வந்ததா தகவலே இல்லை, ஆனா பெரியவா நம்ம ஊரை பத்தி சொல்றாளே அப்படின்னு நினைச்சுக்கிறார். அப்புறம் துக்கிரி பாட்டின்னு ஒரு பாட்டி இருந்தா அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறார். ஆமாம் பெரியவா, கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு பேர் எதுக்காக அந்த ராமர் பிள்ளையார் கோவில்னு வந்ததும் துக்கிரி பாட்டின்னு எப்படி பேர் வந்ததுன்னு உங்களுக்கு அந்த கதை தெரியுமா அப்படின்னு கேக்குறார். சொல்லுங்கோ பெரியவா அப்படிங்கிறார் அவர். உடனே பெரியவா சொல்றா, அந்த காலத்துல எல்லாம் நிறைய பேர் ராம நாம பாராயணம்லாம் அந்த கோவில்ல தான் பண்ணுவாளாம். அதுலேருந்து அதுக்கு ராம பிள்ளையார் கோவில்னு அதுக்கு வந்துருத்து பேரு. இந்த துக்கிரி பாட்டிங்கிறவ வந்து இளம் வயசுலயே கணவனை இழந்துடுறா. எல்லாரும் அவளை தூத்துறா, இந்த பாட்டி அதிர்ஷ்டசாலியே இல்லை அப்படின்னு சொல்லி துக்கிரி துக்கிரின்னு ஏசிண்டே இருப்பா. இந்த பொண்ணு போகும்போதெல்லாம் அப்படியே சொல்லி சொல்லி அந்த வயசாயிடுறது, துக்கிரி பாட்டி துக்கிரி பாட்டின்னு அவ அந்த பாட்டியை வந்து எல்லாரும் ஏளனமா ஒரு பேர் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிடுறா. ஒரு நாள் அந்த ஊர் பிரமுகர், ஒரு பிரமுகரோட மகனுக்கு பயங்கர வயிற்று வலி. என்னென்னமோ மருத்துவம் பாக்குறா, ஒன்னும் சரியாகல. இந்த துக்கிரி பாட்டிக்கு அதை கேள்விப்பட்டோன்னே அங்க விரைந்து போறா. யாருமே கூப்பிடல, இருந்தாலும் அந்த பாட்டி போறா. போயிட்டு ராம ஜபம் ஜபிச்சுட்டு அந்த குழந்தைக்கு வயத்துல அந்த விபூதியை தடவி நெத்தியில விபூதி இட்டுட்டு வரா. அரை மணியில அந்த குழந்தைக்கு எல்லாம் சரியா போயிடுறது. என்னன்னா இந்த பாட்டிக்கு அந்த இளம் வயசுல விதவையானத்துலேருந்து ராமநாமம் ஜபம் சொல்லிண்டு நம்ம சாமியே கதி அப்படின்னு இருக்காளாம். அந்த இது நம்ம மனசை வந்து அலைப்பாய விடாம அந்த பாட்டி வந்து அந்த ஆன்மீகத்துல போயிடுறா. அதுக்கு கடவுள் வந்து அந்த பாட்டிக்கு வந்து உடனே அந்த பாட்டி வேண்டினோன்னா உடனே வந்து உதவுறாளாம். அததான் பெரியவா அங்க சொல்றா. அந்த பாட்டிக்கு அதுக்கப்புறம் மவுசு ஜாஸ்தி ஆயிடுறதாம் அந்த ஊர்ல. எல்லாரும் தன்னோட தவற உணர்ந்து அந்த பாட்டிய நீங்க ஒசத்தி வச்சு அந்த பாட்டிய வைக்கிறாளாம் பெரியவா. அதனால சொல்றா, கடவுள் வந்து எங்க தூய்மையான மனசு இருக்கோ அந்த இடத்துல கடவுள் உடனே வந்து உங்களுக்கு வந்து அருள் புரிவார்னு. இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு இலக்கிய ஆன்மீக சொற்பொழிவாளர், நிறைய விருதுகள் வாங்கியிருக்கார். அமுத சுரபிங்கிற பத்திரிகையின் ஆசிரியர், சுதந்திர போராட்ட வீரர்கள் பரம்பரையில வந்தவர் இவர். கதர் ஆடை அணிவதுதான் இவருடைய சிறப்பு. இன்றைக்கு நம்மிடையே வந்து நம்ம மகா பெரிவாளை பத்தி அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர்களை நம் நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்போம். நமஸ்காரம் சார்.
சங்கரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள்.
உங்களுக்கு எப்படி மகா பெரியவா அறிமுகமானா அந்த அனுபவங்களை கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
மகா பெரியவர் எங்களுடைய குடும்பத்தினுடைய குரு.
ம்.
அதனால் பல்லாண்டு காலமாக அவர் வந்தால் எங்கள் வீடுகளில் தங்குறதும், அவரை நாங்கள் போய் தரிசனம் பண்ணுறதும், எங்கள் வீட்டு திருமணங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் அச்சிட்டு அந்த பத்திரிகை கொண்டு போய் கொடுக்கறதும், அது மாதிரி நிறைய முறைகள் அவரை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம்.
ம். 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 சரி.
அதனால இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சரையோ ரமணரையோ அரவிந்தரையோ அது மாதிரி முன்னோடி துறவியர் யாரையும் சந்திக்கக்கூடிய, நேரில் பார்க்கக்கூடிய, அவங்க பேச்சை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பாக்கியம் எனக்கு நேர்ந்ததில்லை.
ம்.
ஆனால் அந்த மாதிரி வரிசையில் வரக்கூடிய ஏறக்குறைய 100 ஆண்டு வாழ்ந்த ஒரு தவ முனிவர், அவரை பார்க்கக்கூடிய பாக்கியம்ங்கிறது அது மனசில் நினைக்க நினைக்க நமக்கு மகிழ்ச்சியை தருது, ஆனந்தத்தை தருது. அதெல்லாம் விட முக்கியமாக ஒரு பாதுகாப்பு தருது. நம்ம அவரை நினைக்கிறப்போ மனதில் ஒரு பாதுகாப்பு உணர்வு, அதுதான் அவருடைய மகா பெரிய அருள்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர் 1994ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி மதியம் 2:58க்கு சித்தி அடைஞ்சார்.
ம்.
அது வரலாற்று தகவல்.
ஆமா. ம்.
அவர் சித்தி அடைகிறதுக்கு 7 நாள் முன்னாடி இந்த ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டை ஒட்டி, ஆங்கில புத்தாண்டை ஒட்டி அவரை காஞ்சிபுரத்தில் போய் தரிசிக்கலாம்னு நான், என் மனைவி, என்னுடைய மாமனார் 3 பேரும் நாங்கள் போனோம்.
ம். ம். ம்.
நாங்கள் அப்போது தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 7 நாள் தான் அவர் இருந்திருக்கார். அப்புறம் அவருடைய ஸ்தூல உடலை அவர் உகுத்துட்டார்.
ம்.
அன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம், கூட்டம்னா ஒரு வரலாறு காணாத கூட்டம் அப்படி உட்காந்துருக்கு.
ம்.
நாங்கள் எப்படி இடம் பிடிச்சி முன்னாடி போயிட்டோம்.
ம்.
அடுத்து என்ன நடக்க போகிறதுன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த கூட்டத்தினால விளையக்கூடிய பாதிப்புகள் பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது.
ம். ம்.
அப்போ ஒரு பெரிய மூங்கில் கூடையில் ஒரு அழகான மெழுகு பொம்மையை கொண்டு வர மாதிரி அவர் அப்படியே வச்சு சில அடியவர்கள் தூக்கி காமிச்சார்.
ம். ம். ம்.
அவருடைய முகத்துல பார்க்க பார்க்க திரும்ப திரும்ப பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு அளவற்ற பொலிவு எப்பவுமே இருக்கும்.
ம்.
அது தபஸ்விகள் முகத்துல இருக்கக்கூடிய பொலிவு.
ம். ம்.
எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த திரையை விலக்கி அந்த கூடையை காமிச்ச மறு கணம் தட தட தடன்னு பின்னாடியிலிருந்து மக்கள்லாம் ஓடி நெருங்கி வந்து என்னுடைய தோள் மேலே, என் மனைவி தோள் மேலாம் ஜனங்க நடந்து, அதுக்குள்ளேயும் வந்து சட்டால்னு அவளே திரையை போட்டு சுவாமிகளை உள்ளே கூட்டின்னு போயிட்டார்.
ம். ஆ. ம்.
இது நம்முடைய மக்களுக்கு எங்கே கூட்டம் கூடினாலும் அதில் ஒரு ஒழுங்கா வரிசையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லை.
ம்.
அதனால் ஏற்படுற பாதிப்புகள் நம்ம கும்பமேளாலிருந்து பல இடங்களில் பார்க்குறோம்.
ம். கரெக்ட். கரெக்ட்.
அதை முதல்ல மக்கள் கற்றுக்கணும்.
ஸ்டாம்பீடு. ஆ.
அந்த தரிசனம், ஆனால் அந்த அந்த ஒரு கணம் அவரை பார்த்த அந்த விஷயங்கிறது என்னுடைய மனைவிக்கு ரொம்ப பரவசமாக இருந்தது.
ம்.
அப்புறம் வீட்டுக்கு வந்து அவரை பார்த்ததை பற்றியெல்லாம் எங்கள் அப்பாட்ட தொலைபேசியிலலாம் பேசி அப்படி சில நாட்கள் ஓடின அந்த தருணத்தில் தினமணியில் நான் பணியில் இருந்தேன்.
ம்.
அது ஏதோ எனக்கு ஒரு கடமை இருக்கிற மாதிரியும் அதை நான் செய்யணுங்கிறது மாதிரியும் தினமணி கதிர் வார இதழிலிருந்து கொஞ்ச நாள் என்னுடைய தினமணி நாளிதழ் பணிக்கு நான் அமர்த்தப்பட்டேன்.
ம்.
சுதாங்கன் ஆசிரியராக இருந்த அந்த நேரத்தில் தான் இந்த ஒரு சித்தி அடைஞ்ச தகவல் வந்தது.
ம்.
அவர் உடனே அவருக்கு தெரியும் நான் பரமாச்சாரியாருடைய அடியவருங்கிறது, என்னுடைய ஆன்மீக நாட்டமெல்லாம் அவருக்கு தெரியுங்கிறதுனால வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம், இன்னைக்கு இதுதான் நீங்கள் உட்காந்து எழுத ஆரம்பிங்க, உங்களுக்கு தேவையான குறிப்புகள் புஸ்தகங்கள் எல்லாம் லைப்ரரியிலேருந்து வந்து கொடுத்துட்டே இருப்போம், முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதுங்க அப்படின்ட்டு ஃபோட்டோ கிட்ட எல்லாம் கலெக்ட் பண்ணி ரொம்ப பெரிய அளவில் தினமணியில் அவரோட சித்தி அடைஞ்ச அந்த நாளில் எல்லா அவருடைய வரலாறெல்லாம் போட்டெல்லாம் பண்ணினோம்.
ம். ம். ம்.
அது ஒருவேளை அன்னைக்கு எனக்கு அந்த பணி இல்லை, அந்த ஷிஃப்ட் இல்லை அப்படின்னா அதை நான் செஞ்சிருக்க மாட்டேன், வேற யாராவது செஞ்சுருப்பாங்க.
ம், ம். கரெக்ட்.
அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பேர் அப்படின்னு எனக்கு மனதில் ஒரு நிறைவு.
ம். ம்.
ஆனால் அந்த சித்தி அடைஞ்ச தகவல் வந்த உடனே என்னுடைய அப்பாவுக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை சொன்னேன். பி.எஸ். சுப்பிரமணியம் அவருடைய பேர், என் மனைவி, என்னுடைய அம்மா எல்லாருமே பரமாச்சாரியாருக்கு ஒரு பெரிய அடியவர்கள்.
ம். ம். ம்.
எங்கள் அப்பா அன்றைக்கி பூரா ஒரு சாப்பிடாமல்லாம் இருந்து அடுத்த நாள் எல்லாம் முடிஞ்ச அப்புறம்தான் அவர் ஆகாரமெல்லாம் எடுத்துட்டார்.
ம்.
முக்கியமாக மறுநாள் அந்த நான் தயாரித்து வெளிவந்த அந்த பத்திரிகை அச்சில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணுங்கிற ஒரு ஆவல் வேற இருந்தது.
ம்.
அப்போ நான் ஒரு கவிதை எழுதினேன்.
ம்.
மறுநாள் அந்த கவிதையை ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவர் உடனே அதுக்கு அடுத்த நாளே அந்த கவிதையை தினமணியில் முதல் பக்கத்தில் பிரசுரம் பண்ணினார்.
சரி.
தாமரை போல் பூத்த முகம் கைகள் மேனி, தாமரை போல் முகமுள்ள தெய்வ ஞானி அப்படின்னு தொடங்குற ஒரு கவிதை.
ம், ம், ம்.
அப்படியாக அவருடைய அந்த சித்தி அடைஞ்ச தருணம் என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான சம்பவமாக அமைந்தது.
ம்.
ஆனால் மகான்கள் ஏன் சித்தி அடைகிறார்கள் அப்படிங்கிறத பற்றியே ஒரு கருத்துண்டு.
ம்.
ஸ்ரீ ராமானுஜர் 125 வருஷம் உலகத்துல உடல் தரித்து வாழ்ந்தார், ஏராளமான சாதனைகளை பண்ணினார்.
ம்.
அதுக்கு பிறகு நம்முடைய ஆன்மீக வரலாற்றில் மிக அதிக காலம் இருந்தவர் நம்முடைய பரமாச்சாரியாராகத்தான் இருக்கணும். ஒரு 100 வயதுக்கு கொஞ்சம் சில மாதங்கள் முன்னாடி அவர் சித்தி அடைஞ்சார்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அந்த ஆன்மாவை தாங்க முடியாத அளவு அந்த உடல் முதுமை அடைஞ்சப்போ அந்த தெய்வ சக்தியை உடலிலிருந்து விலக்கி எல்லா இடங்கள்லையும் பரவி எல்லாருக்கும் நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடத்துல அருள் புரியிற ஒரு வல்லமை அந்த ஆன்மாவுக்கு வந்துடுறது.
ம். ம். ம்.
அதனால் இப்போ நீங்கள் பேசிட்டு இருந்தப்போ சொன்ன மாதிரி பரமாச்சாரியார் ஜீவிதராக உடல் தரித்து இருந்த காலத்தில் உள்ளதை விடவும் அவருடைய அருட்சக்தி இன்னும் அதிக வலிமையோட மக்கள் மேலே விழறதனுடைய அடையாளம் தான் இன்றைக்கு அவருக்கு வந்திருக்கிற மாபெரும் புகழ்.
ம். ம்.
அவர்களெல்லாம் தூய துறவிகள், புகழையும் துறந்தவர்கள். அவர்கள் எதுக்காகவும் மக்களுடைய நன்மையை தவிர அவங்களுக்கு வேற கண்ணோட்டம் கிடையாது.
ம். ம்.
அதனால ஒவ்வொரு காலத்தில் அந்தந்த காலத்தினுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி மகான்கள் தோன்றுறது அப்படிங்கிறது இயற்கையினுடைய அதிசயம். இயற்கையில் உடம்புக்கு குளுமையை தர தர்பூசணி பழத்தை எல்லா ஏழைகளும் மலிவான விலையில வாங்கணுங்கிறதுனால வெயில் காலத்தில் அதுக்கு அதிகம் காய்க்கிறது.
ம்.
மழை காலத்தில் அது காய்ச்சா அதுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ம்.
எந்தெந்த நேரத்தில் அந்த எந்த பயிரை விளைவிக்கணும்னு இயற்கை முடிவு பண்ணுறது. அது மாதிரியே எந்தெந்த நேரத்தில் எப்படிப்பட்ட மகான்கள் இந்த பூமிக்கு வரணுங்கிறது தெய்வ சக்தி முடிவு செய்கிறது.
ம். ம்.
இன்னைக்கு ஏராளமான ஒரு பிரச்சனைகள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள், குடும்ப உறவுகளில் பாதிப்புகள்லாம் வர்றப்போ உறவுகளை துறந்த ஒரு மகான் அந்த உறவுகளை இணைச்சி வைக்கிற ஒரு சங்கிலி மாதிரி இயங்குறார்.
ம். ம்.
அது இந்த காலத்தினுடைய தேவை. என்னுடைய பெரியப்பா கரூர் பண்டிட் PS Ramasarma, ஒரு ஆயுர்வேத வைத்தியர்.
ம்.
சக்தி விலாஸ் வைத்தியசாலா அப்படின்னு கரூரில், திருச்சி அருகே கரூரில் ஒரு வைத்தியசாலை வைத்து நடத்தியவர்.
ஓஹோ!
இப்பவும் என்னுடைய சித்தப்பாப்பா, என்னுடைய தம்பி கரூர் டாக்டர் சிவகுமார் என்பவர் அந்த வைத்தியசாலையை தொடர்ந்து நடத்துகிறார்.
ம். ம்.
ராமசர்மா எங்கள் பெரியப்பா எப்படிப்பட்டவர்னா, அவர் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளைக்கு வைத்தியம் பார்த்தவர்.
ஓஹோ! ஆ.
நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை வரைந்து கொடுத்த பெரிய முருகன் ஓவியம் எங்கள் வீட்டில் இருக்கு கரூரில்.
ம்.
KP சுந்தராம்பாளுக்கு வைத்தியம் பார்த்தவர், சத்தியமூர்த்திக்கு வைத்தியம் பார்த்தவர்.
ஓ! ஓ!
அந்த காலகட்டத்தில் பரமாச்சாரியாருக்கு பெரிய அடியவராக இருந்தவர். பரமாச்சாரியாருடைய சமகால அடியவர்களில் மிக முக்கியமான ஒருவர் டாக்டர் ராமசர்மா.
ம்.
ராமசர்மாவுக்கு ஒரு தகவல் வந்தது, பரமாச்சாரியாருக்கு கொஞ்சம் உடம்பு சுகமில்லை, காய்ச்சல்.
ம்.
ராமசர்மாவை பரமாச்சாரியார் வர சொன்னார். இதுதான் தகவல். உடனே மருந்து பெட்டி எடுத்து வண்டி கட்டிக்கிட்டு இவர் காஞ்சிபுரம் போனார்.
ம். ம்.
பரமாச்சாரியார் மருந்து பெட்டி உத்து பார்த்தார்.
ம்.
ஒன்னைத்தானே வர சொன்னேன் அப்படின்னார்.
<laughs> ஆ.
இல்லை, உங்களுக்கு காய்ச்சல்னு சொன்னதுனால ஆயுர்வேத மருந்துகளோடு வந்தேன்னு, அதெல்லாம் வேண்டாம், நான் குளிச்சுட்டு வரேன், நீயும் குளிச்சுட்டு வா அப்படின்னார் பரமாச்சாரியார்.
ம். ஆ. ம்.
ரெண்டு பேரும் குளித்த பிறகு தெர்மாமீட்டர் வச்சு காய்ச்சல் எவ்வளவுன்னு பார்க்க சொன்னார் பரமாச்சாரியார்.
ம்.
நல்ல காய்ச்சல்.
ம்.
சரி, இப்போ பார்த்துட்டியோ இல்லையோ, உட்கார் அப்படின்னு உட்கார சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து சகஸ்ரநாமம் சொன்னார்.
ம். விஷ்ணு சஹஸ்ரநாமம்.
விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுக்க ஸ்ரீராம ராம ராம இது உள்பட எல்லாம் முடிஞ்சப்புறம் இப்போ காய்ச்சல் எவ்வளவு இருக்குன்னு பாருன்னு சொன்னார்.
ம்.
அப்போ வச்சு பார்த்தா ஒன்றுமே இல்லை, நார்மல், உடம்பு வந்து சரியான நிலைக்கு வந்துடுது.
ம். ம்.
அப்போ பரமாச்சாரியார் சொன்னார், நீ பெரிய புகழ்பெற்ற ஆயுர்வேத மருத்துவர்னெல்லாம் சொல்லிக்கிறியே, ப்ரிஸ்கிரிப்ஷன் ஷீட் எழுதி கொடுக்குறியே, நல்லது, அதில் நீ சொல்கிற மருந்தெல்லாம் எழுதிட்டு கீழே தினம் 3 வேளை சகஸ்ரநாமம்னு அதையும் எழுத வேண்டியது தானே அப்படின்னு அவர் கேட்டார்.
ம். <laughs> பட் அது நிஜமாவே அது பண்ணினா நடக்கிறதா?
நடக்கிறதுன்னு அடியவர்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லை, லிஃப்கோ வெளியிட்ட விஷ்ணு சகஸ்ரநாம புஸ்தகத்தில் கரூர் பண்டிட் PS ராமசர்மாவுக்கு இந்த மாதிரி நிகழ்ந்த சம்பவம் பதிவாயிருக்கு.
ம். ம். இது நானும் கேள்விப்பட்டிருக்கேன் நான். பட் வந்து இது நடைமுறையில வந்து இது நடந்ததுன்னா நிறைய பேருக்கு இது பெனிஃபிட் ஆகும்.
இல்லை நிச்சயமா. அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயம் இல்லையா?
கரெக்ட்.
அது நம்ம வந்து குணப்படுத்தும் அப்படின்னு தீவிரமான நம்பிக்கையோட சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணா கட்டாயமா குணமாகும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அதே மாதிரி இந்த கேன்சருக்கு கூட அவர் அஸ்மின் பராத்மன் சொல்ல சொல்லியிருக்காரு அந்த நாராயணியம்.
ஆமா, ஒரு நாளிதழை தொடர்ந்து அதை போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
என்னுடைய அண்ணா
ம்.
சுப்பிரமணியன், அவர் ஆடிட்டர், திருப்பூர்ல ஆடிட்டரா இருக்கார்.
ம்.
அவர் அவருடைய ஒரு நண்பர், அந்த நண்பர் 12ஆம் செட்டியார் அந்த குலம்.
ம்.
அவரை அழைச்சிக்கிட்டு ஒரு முறை பரமாச்சாரியாரை தரிசிக்க போனப்போ பரமாச்சாரியார் வழக்கப்படி, ஆமா நீ என்ன குலம் இந்த நண்பரை விசாரிச்சார்.
ம். ம். ம்.
அவர் அப்படி விசாரிக்கிறதுக்கான காரணம் ஜாதி பேதம் அதெல்லாம் இல்லை, அந்தந்த குலத்தினுடைய தர்மத்தை அவங்க அனுசரிக்கணும்னு அவருக்கு ஒரு கருத்து உண்டு.
ம். ம். சரி.
பரமாச்சாரியார் ரொம்பவும் விமர்சனம் பண்ணின குலம் அப்படிங்கிறது அந்தண குலம்.
ஓகே.
அவர்கள் தங்களுடைய ஒரு குலாச்சாரங்களை விட்டுட்டு போறாங்க அப்படின்லாம் நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கார்.
ம். ம். ம்.
பரமாச்சாரியார் ரொம்பவும் பாராட்டின குலம் செட்டியார் குலம்.
ம்.
அவங்க தான் ஏராளமான ஆன்மீக பணிகளுக்கெல்லாம் உதவுறாங்க பொருள் கொடுத்துன்னு அவர் பாராட்டியிருக்கார்.
ம். ம். ம்.
இவர்கிட்ட உங்க குலம் என்னன்னு கேட்ட உடனே இவர் 12ஆம் செட்டியார்னு சொல்லியிருக்கார்.
ம்.
என்ன செட்டியார்னு அவர் கேட்டிருக்கார். அவர் 12ஆம் செட்டியார்னு சொன்ன உடனே மகா சுவாமிகள், அதானே பார்த்தேன், ரொம்ப வசதியான குலம் தெரியுமா, அசைவம் பல்லுல படப்படாது, அவ்வளவு தீவிர சைவ உணவு பழக்கம் உள்ளவா இல்லையா என்று கேட்க கேட்க அவர் கண் கலங்கிறது.
ம். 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 ம்.
இது ஏன்னு எங்க அண்ணாக்கு புரியல. அப்புறம் பரமாச்சாரியார் மடத்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு போங்கோ என்று சொன்ன உடனே என்னுடைய அண்ணாவும் அவரும் போய் சாப்பிட்டுட்டு காரில் ஏறுறப்போ எங்கள் அண்ணா கேட்டிருக்கார், என்ன திடீர்னு ஒரேடியாக கண் கலக்கமாக இருந்ததுன்னு. அவர் ஒரு விம்மலோடு சொன்னார், நேற்று ராத்திரி தான் முதல் முறையாக ஒரு நண்பர் வற்புறுத்தலில் நான் அசைவம் சாப்பிட்டேன், இனிமே என் வாழ்க்கை முழுவதும் நான் அசைவத்தை தொட மாட்டேன்.
ஐயோ! ஆ.
அப்போ அந்த பரமாச்சாரியார் பண்ணினது அற்புதமா தற்செயலா அதெல்லாம் தெய்வ ரகசியம்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஆனால் அவரால் இவர் ஒரு நல்ல வழிக்கு மாறுறார்.
மாறி. ஆ.
அதுதான் இந்த பாணி தான் பரமாச்சாரியாருடையது.
அது ஒரு சுருக்குன்னு அவளுக்கு பட்டிருக்கு பாருங்க.
ஆமா,
அந்த நிமிஷம் அந்த கில்ட்டியா நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு அதை விடுற மாதிரி பண்ணிருக்காரு.
ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி சொல்றப்போ ஒரு கருத்து மகேந்திரநாத் குப்தா சொல்றார்.
ம்.
அவர் யாரை பார்த்தாலும் எதிரில் இருக்கிறவருடைய மனதை அப்படியே வெளியே எடுத்து தான் விரும்பினபடி பிசைஞ்சு திரும்ப அவங்களுடைய உடலுக்குள்ள புகுத்திடுவார் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ஆ. ஆ.
அந்த மாதிரி பரமாச்சாரியாருக்கு மனிதர்களை எப்படி மாற்றணும், எப்படி நல்ல விதமா அவர்களை வாழ செய்யணும் அப்படிங்கிற ஒரு யுக்தி, அது ஒரு அபாரமான ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது.
ம். ம்.
ஒருவரை பார்த்த உடனே அவருடைய உள்ளத்தை வந்து ஸ்கேன் பண்ற மாதிரி பார்த்து அதில் இருக்கிற விஷயங்களை கண்டுபிடிக்கிற ஒரு ரொம்ப கூர்மையான நுண் அறிவு அவர்கிட்ட இருந்தது. இதெல்லாம் எங்கள் குடும்ப ரீதியான சம்பவங்கள். பரமாச்சாரியாருடைய பேச்சில் ஒரு சாதுரியம் உண்டு.
ம்.
ஒரு பத்திரிகையாளர் மகாசுவாமிகளை சந்திச்சப்போ, இப்படி துறவி ஆனதை பற்றி, மடாதிபதி ஆனதை பற்றி நீங்கள் எப்போவாவது வருத்தப்பட்டது உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார்.
ம். ம்.
எல்லாத்தையும் துறந்து துறவியாகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? பரமாச்சாரியார் அடிக்கடி பலமுறை நான் வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு பதில் சொல்றார்.
ஓ! ம்.
உடனே இந்த பத்திரிகையாளருக்கு ரொம்ப ஒரு அளவற்ற ஒரு ஆர்வம், ஏன்னா பரபரப்பான ஒரு செய்தி கிடைக்கிறது.
ம். ஆமாமா. ஆ.
சுவாமி எப்போ எதனால எப்படி என்று தூண்டி துருவி கேட்டப்போ அவர் சிரித்து கொண்டே அவர் பதில் சொல்றார்.
ம். ம்.
வயதுல மட்டும் இல்லாம ஆற்றல்லையும் என்னை விட பெரிய பலரை நான் சந்திக்கிறேன், விஞ்ஞானிகளை, இசைக்கலைஞர்களை, உயர்ந்த சமூக சேவகர்களெல்லாம் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
அப்படி பார்க்குறப்போ காலில் விழுந்து வணங்கணும்னு எனக்கு தோணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு எனக்கு தோணும்.
ம். ம்.
ஆனால் துறவிங்கிறதுனால நம்முடைய சம்பிரதாயம் அதை அனுமதிக்காது.
ம்.
அவர்கள் தான் என் காலில் விழுந்து வணங்குவாங்க.
ம்.
அப்போல்லாம் நான் ஏன் துறவியானேன்னு வருத்தப்பட்டதுண்டு.
ஆ.
இப்போ எவ்வளவு உயர்வான ஒரு அடக்கம் இல்லையா?
ம். ம்.
இன்னைக்கு வந்து தற்புகழ்ச்சி, கர்வம்ங்கிறதுலாம் ரொம்ப இயல்பா இருக்கு.
கரெக்ட்.
அதை தவிர்க்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் யாருக்கும் இல்லை.
கொஞ்சம் கிடைச்சோனயே என்னமோ எல்லாம் கிடைச்ச மாதிரி அந்த ஒரு கர்வம் வந்துடுறது.
பால்பிரண்டன் இந்திய அளவில் இருக்கிற ஏராளமான துறவியரை பார்க்கணும்னு இந்தியா வந்தார்.
ம்.
பலரை சந்திச்சார். கேரளா, ஆந்திரா எல்லா இடங்களுக்கும் போனார். தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ பரமாச்சாரியாரை சந்திக்கணும்னு அவருக்கு ஒரு ஆவல், கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் இவர் வெளிதேசம், வெளிநாட்டுக்காரரை அவர் சந்திக்கணும்.
ம்.
ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இவருக்கு சந்தேகங்கள் இருந்தது, அதெல்லாம் கேட்கணும். தமிழில் KS வெங்கட்ரமணின்னு ஒரு எழுத்தாளர்,
ம்.
அவர் முருகன் ஓர் உழவன், கந்தன் ஓர் உழவன் அப்படிங்கிற தலைப்புகளில் தமிழில் நாவல்கள் எழுதினவர். பேப்பர் போட்ஸ் என்றெல்லாம் ஆங்கிலத்திலையும் எழுதினவர்.
ம்.
இரண்டு மொழிகள்லையும் எழுதக்கூடிய வல்லமை பெற்ற இருமொழி எழுத்தாளர்.
ம்.
அவர் வந்து பரமாச்சாரியாருக்கு ரொம்ப ரொம்ப தீவிர ஒரு அடியவர், நெருக்கமானவர்.
ம்.
அதனால் அவர் மூலமா பரமாச்சாரியாரை சந்திக்க முடியுமான்னு இவர் போன உடனே அந்த அவர் இவர்கிட்ட பேசி பார்த்தார். அந்த KS Venkataramani இவருடைய உள்ளார்ந்த ஆர்வம் இந்திய சமகால துறவிகளை பற்றி ஆங்கிலத்தில் எழுதி உலகம் முழுவதற்கும் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற அவருடைய வேட்கை, இதெல்லாம் தெரிஞ்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். ம்.
அவர் வந்து பரமாச்சாரியார்கிட்ட சொல்லி அனுமதி வாங்கி இவர் அழைச்சிக்கிட்டு போனார்.
ம்.
பரமாச்சாரியாரும் இவரும் உட்கார்ந்து பேச, இவர் கேள்விகள் கேட்க அவர் பதில் சொல்றார். இந்த கேள்வியெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பரமாச்சாரியாருடைய தெய்வீக திருவுருவத்தை பார்த்த உடனேயே முழுக்க இவர் கவரப்பட்டார். அந்த பொலிவு, அந்த கண்களில் இருக்கிற ஒளி, அதனால இவருக்கு வந்து ஒரு ஆசை, அவர்கிட்ட இருந்து மந்திரோபதேசம் வாங்கிக்கணும்னு.
ம். ம். சரி.
அதனால இவர் அந்த தன்னுடைய ஆன்மீக சந்தேகங்கள்லாம் முடிஞ்ச பிறகு, நீங்கள் எனக்கு மந்திரோபதேசம் செய்யலாமே, நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன், உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கிக்கேன். இப்போ பரமாச்சாரியார் மலர்ந்த முகத்தோட கருணையோட சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்றார், நான் துறவி, ஆனால் துறவி மட்டும் இல்லை, மடாதிபதி. மடாதிபதியா நான் இருக்கேன்னா அந்த மடாதிபதியா இருக்கிறதுனால பல நல்ல விஷயங்களை நான் செய்ய முடிகிறது. வேத பாடசாலைகள் நடத்துகிறோம், நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்ணுறோம், அதனால நான் மடாதிபதியாக இருக்கேன். ஆனால் மடாதிபதியாக இருக்கிற ஆள் மடத்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டிருக்கணும். முற்றும் துறந்த துறவின்னு அது கிடையாது. நான் மடத்தை துறக்கலையே. அதனால இந்த மடம் வெளிதேச அன்பருக்கு மந்திரோபதேசம் தருவதை அனுமதிக்காது. அதனால நீ வந்து சோர்வடைய தேவையில்லை. உனக்குன்னு உன்னை வழி நடத்தன்னு ஒரு மகான் திருவண்ணாமலையில காத்துன்னு இருக்கார் ரமணருங்கிற பேர்ல. அதனால ரமணரை நீ அவசியம் பாரு, பார்த்து உன்னுடைய சந்தேகங்களை கேள், உனக்கு தேவையான உபதேசங்களையும் அவர் தருவார் அப்படின்னு அவர் அறிவுறுத்தினார். இந்த ரமணரை பற்றி பால் பிரண்டன் அப்போ அவ்வளவு கேள்விப்பட்டதில்லை. அவருடைய உண்மையான மகிமைகள் பற்றி அவருக்கு அதிகம் தெரிஞ்சதில்லை. மேலும் இவரை பார்த்த உடனே ஏற்பட்ட பிரமிப்பு, அதனால அந்த அறிவுரையில இவருக்கு கொஞ்சம் அலட்சியம்தான். சரி சுவாமி நான் பார்க்குறேன்னு அவர் விழுந்து நமஸ்கரித்து விட்டு உணவகத்துக்கு வந்தார். அவர் ஒரு 2 நாள்ல தன்னுடைய நாட்டிற்கு போகிறதுக்கான ஒரு பயணச்சீட்டெல்லாம் வாங்கிட்டார்.
சரி.
இப்போ ரமணரை பார்த்துட்டு போகிறதுன்னா அதெல்லாம் மாற்றணும், அதெல்லாம் கஷ்டம். சாப்பிட்டுட்டு இரவு தாழ்பாள் போட்டு கட்டில படுத்து தூங்குறார். இரவு ஒரு 12, 12:30 மணி இருக்கும். யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. எழுந்து பார்க்குறார், பூட்டின கதவுக்கு உள்ள ஒளி வட்டத்துல ஒரு உருவம், அதுல பரமாச்சாரியாருடைய திருமுகம். அன்பனே, என்ன தாமதமானாலும் பொருட்படுத்தாதே, உனக்கு மறுபடியும் இந்த வாய்ப்பு வாய்க்காது, ரமணரை பார்த்துட்டு போ கட்டாயமா அப்படின்னு சொல்லி அது மறைஞ்சிடுது. பால்பிரண்டன் எழுந்து கிள்ளி பார்த்துக்கிறார். அது ஒரு கனவல்ல, கனவல்ல அப்படிங்கிறத முழுவதும் உணர்ந்த உடனேயே அந்த அறிவுரை மேலே இவருக்கு ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் வருது. மறுநாளே அந்த பயணச்சீட்டெல்லாம் மாற்றி நேராக ரமணரை போய் இவர் சந்திக்கிறார். ரமணர்கிட்ட பல சந்தேகங்கள் கேட்கிறார். அதுக்கெல்லாம் பதில் சொல்றார் ரமணர். சில உபதேசங்களை சொல்றார். ரமணர் பெரும்பாலும் மௌனத்திலேயே தான் பேசுவார். இவருக்கு அவரை பார்த்த உடனே பல சந்தேகங்கள் விலகுது. அப்புறம் அவர் வெளிதேசம் போய் புகழ்பெற்ற நூல் எழுதுறார் இந்திய துறவிகளை பற்றி.
நூல் எழுதுறப்போ அதுல பரமாச்சாரியார் பூட்டிய அறையின் உள்ளே ஒளி வெள்ளத்தில் தனக்கு காட்சி தந்தார் அப்படிங்கிற அவர் சார்ந்த உண்மையும் பதிவு பண்ணிடுறார்.
சரி.
ஸோ அது உலகத்துக்கு வெளிப்பட்ட ஒரு உண்மையாய்.
ம்.
அந்த நூல் வெளிவந்த தருணத்துல காஞ்சியில ஒரு சத்சங்கம், பரமாச்சாரியார் ஒரு மாலை நேரங்களில் பேசிட்டு இருக்கார் நண்பர்கள்ட்ட.
ம்.
ஒரு 15-20 பேர் உட்கார்ந்து ஆனந்தமா அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த உரையாடல் ஒரு முடிவுக்கு வருது. பரமாச்சாரியார் எழுந்திருக்கிறார். உள்ள போக எத்தனைக்கிறப்போ ஒரு அன்பர் சட்டார்னு எழுந்திருந்து தைரியமா ஒரு கேள்வி கேட்கிறார். பால்பிரண்டன் புஸ்தகத்தை பார்த்தேன், இந்த மாதிரி எழுதியிருக்காரு.
ம்.
அப்போ பூட்டின அறையில ஒளி வெள்ளத்துல அவருக்கு நீங்க காட்சி தந்தது உண்மையா? நேரடியான கேள்வி.
ம்.
ஒரு மாபெரும் துறவி பொய் சொல்ல முடியாது.
கரெக்ட்.
அவர் அற்புதம் நிகழ்த்தினாரா இல்லையாங்கிற கேள்வி.
ம்.
அவர் தயங்கவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்றார், அதனால தான்டா சொல்றேன், தூங்குறப்போ நல்லது நினைச்சுன்னு தூங்குங்கோ என்று சொல்லிவிட்டு அவர் உள்ள போயிடுறார்.
ம். ஆ.
அந்த அற்புதம் நிகழ்த்தினாரா நிகழ்த்தலையா, தூங்குறப்போ நல்லது நினைச்சினால அது நடந்ததா, அது மாதிரி எந்த விஷயங்களையும் அவர் வெளிப்படுத்தலை.
ஆ. ஆ. ஆ.
பரமாச்சாரியாரை பற்றி அவருடைய அன்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், மிராக்கிள்னு சொல்ற அற்புதங்கள் அது அல்ல அவருடைய வழி.
ம்.
அதை அவர் நிகழ்த்தினாலும் கூட அது ரொம்ப சூட்சமாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
வள்ளலார் கையில ஒரு இரும்பு கம்பியை கொடுத்து தங்கமா மாற்ற முடியுமான்னு ஒருத்தன், அவர் ஒரு பக்கத்தை பிடிச்ச உடனே பாதி தங்கமாச்சு, மாத்தி பிடிச்ச உடனே மீதியும் தங்கமாச்சு.
ம். ம்.
அதை கிணத்துல வீசிட்டு அவர் சொன்னார், இதனால என்ன பிரயோஜனம் என்று சொல்லிவிட்டு அவர் நடந்தாருன்னு அவருடைய வரலாறு சொல்றது.
ம்.
அதனால அற்புதத்திலெல்லாம் பெரிய அற்புதம் என்பது வள்ளுவர் சொன்னது மாதிரி மனத்துக்கண் மாசிலன் ஆதல்.
ம்.
அந்த அற்புதம் நம்ம கிட்ட நிகழணும்.
ம்.
அதுக்கு தான் பரமாச்சாரியாரை நம்ம பிரார்த்தனை பண்ணணும்.
ம்.
அது மாதிரி பல சாதுரியமான பதில்களை சொல்லியிருக்கார்.
ம்.
ஒரு சின்ன சின்ன எளிய சந்தேகங்கள் அன்பர்களுக்கு வரப்போ அந்த சந்தேகங்களை தன்னுடைய சூட்சும புத்தியினால அவர் அழகா விளக்கி தெளிய வச்சிருக்கார்.
ம்.
ஹைதராபாத்ல அவர் இருந்த ஒரு காலகட்டம். அப்போல்லாம் எப்படின்னா, அவர் எந்த முகாமில் இருக்காரோ அந்த முகாமுக்கு காஞ்சிபுரத்தில் அவருக்கு வர தபால்களை அனுப்புவாங்க.
ம். ம்.
அப்படி 2-3 நாளைக்கு ஒரு தடவை அந்த தபால் வந்து சேரும்.
ம்.
அப்படியான சூழல்ல அவர் அங்கே இருக்கிறப்போ ஹைதராபாத்ல இருந்து சில அடியவர்கள் அவரை சந்திக்க வராங்க. அதில் ஒருத்தர் சொல்றார், இங்கே ஒன்றும் பெரிய அளவில் வேத விற்பனர்கள்லாம் கிடையாது, யாரோ ஒரு சாஸ்திரிகள் இருக்கார், அதிகம் படித்தவர் சொல்ல முடியாது, நல்லவர் தான், அவருக்கு தெரிஞ்ச மந்திரங்கள்லாம் சொல்லி எங்களுக்கு அந்த சடங்குகள் அதெல்லாம் பண்ணி வைக்கிறார்.
ம்.
அந்த மந்திரங்களுக்கெல்லாம் அவருக்கே அர்த்தம் தெரியுமான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ம்.
அவ்வளோ பெரிய பண்டிதர் அல்ல அவர்.
ம்.
அதனால காஞ்சிபுரத்திலிருந்தோ வேற எங்கிருந்தாவதோ ஒரு பெரிய வேத விற்பனர் யாரையாவது நீங்கள் ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சி வச்சா எங்களுக்கு உபகாரமாக இருக்குமே அவருடைய கேள்வி.
ம். ம். ம்.
பரமாச்சாரியார் அப்படி யோசிக்கிறார். இப்போ அந்த சாஸ்திரிகளுடைய வேலைக்கு வேட்டு வைக்க முடியுமா?
<laughs>
அப்போ இந்த காஞ்சி மடத்திலிருந்து அந்த அஞ்சல்கள் தபால்களை கொண்டு வந்து ஒருத்தன் வைக்கிறான்.
டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களின் அனுபவங்கள் அடுத்த வாரமும் தொடரும்.